முந்தைய பகுதியிலே நான் வாக்குறுதி அளித்தபடி இன்று திரு குற்றல்நாதர் கோவிலின் தூண் சிற்பங்களை உங்களுக்கு காண்பிக்கப் போகிறேன். ஆனால் யோ இதுல நுழைவதற்கு முன் நீங்கள் முதல் பகுதியை இன்னும் பார்க்கவில்லை என்றால் அதை முதலில் பார்க்குமாறு பரிந்துரைக்கிறேன். அந்த கண்ணோட்டு விளக்கத்தில் இணைப்பு உள்ளது. அது இந்த சிற்பங்களை நன்றாக புரிந்து கொள்ள தேவையான பின்னணியை வழங்கும். இப்போது முதன்மை தூணிலிருந்து தொடங்கலாம். சரி, இதுதான் முதல் தூண். இது மிகவும் முக்கியமானது. இந்த உருவத்தை பாருங்க. இவருக்கு சுருள் முடியும் கூர்மையான மூக்கும் உள்ளது. ஆனால் இவரது மூக்கு கூர்மையானது என்பதை நாம் எப்படி அறியலாம்? நீங்கள் உண்மையில் இவரது மூக்கின் நிழலை நேரடியாக தூணில் விழும் விதத்தில் காணலாம். இவர் நடனமாடும் போல தெரிகிறார். ஆனால் எனக்கு நினைக்கிறது இவர் பண்டைய உலகில் ஒரு மேதை என்று. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்? நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் புரிந்து கொள்வீர்கள். இவர் உண்மையில் என்ன செய்கிறார் என்று பார்க்க நான் கொஞ்சம் மேலே நகர்கிறேன். இங்கே பாருங்கள். நாம் அனைவரும் அகத்தியர் தெய்வீக குடத்தில் பிறந்தவர் என்பதை அறிவோம், இல்லையா? இங்கே அதே சுருள் முடியும் கூர்மையான மூக்கும் கொண்ட உருவம் ஒரு தெய்வீக குடத்தை தயாரிப்பது போல் தெரிகிறது. அவர் அதில் சில பொருட்களை கவனமாகவும் நோக்கத்துடன் சேர்க்கிறார். அப்படியென்றால் இது தெய்வீக குடம் என்று நாம் ஏன் நினைக்கிறோம்? ஏனெனில் நாம் இன்னும் கொஞ்சம் மேலே சென்றால் இந்த குடம் எதற்காக பயன்படுத்தப்பட்டது என்பதை நீங்கள் காண்பீர்கள். கவனமாக பாருங்கள், இது குழந்தை அகத்தியர். நான் முன்பே கூறியது போல் அகத்தியர் தெய்வீக குடத்திலிருந்து பிறந்தார். அதனால் இந்த முழு சிற்பமும் அந்த கதையின் காட்சிப்படமான பிரதிநிதியாக தெரிகிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. இது பழமையான அறிவும் குறியீட்டு கதைகளும் கூடவே பழங்கால தொழில்நுட்பமும் இருக்கக்கூடியதாக நாம் இன்று அறிந்திருக்க வேண்டிய மற்றொரு வலுவான ஆதாரமாகும். சரி, இப்போது அவர்கள் மற்றொரு தூணில் நமக்கு உண்மையில் என்ன காட்டுகிறார்கள் என்பதை பார்ப்போம். இது ஒரு இணை தூண். இங்கே அவர்கள் என்னை படம் பிடித்திருக்கிறார்கள். இந்த உருவத்தை பாருங்கள். இவர் மனிதனும் அல்ல, குரங்கும் அல்ல. ஆனால் இவரது அளவை கவனியுங்கள். அதுவே இந்த சிற்பத்தின் முக்கிய நோக்கம். சிற்பிகள் இரு உருவங்களை பக்கத்தில் வைத்திருக்க காரணம் நாம் அவற்றை ஒப்பிட்டு அவற்றின் தனித்துவமான அம்சங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். இதையும் பாருங்கள். இந்த உருவத்தை நாம் முன்பும் பார்த்தோம். இவர் முனிவர் அகத்தியரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். நாம் அறிந்தபடி அகத்தியர் தெய்வீக குடத்திலிருந்து பிறந்ததால் அவர் மிகவும் குறுகிய உயரம் கொண்டவராக இருந்தார். அதனால்தான் அவர் சுமார் மூன்று அடி உயரம்தான் இருக்கிறார்.
இப்போது இந்த மற்றொரு உருவத்தை பாருங்கள். இது குரங்கு மனிதன். அவர் அகத்தியரின் உயரத்தை விட இரட்டிப்பு அளவுக்கு இருப்பதாக தெரிகிறார். அதாவது அவர் சுமார் ஆறு அடி அல்லது அதற்கு மேல் உயரம் கொண்டவராக இருக்க வேண்டும். அது சாதாரணமானது அல்ல. இந்த உருவம் குரங்கும் அல்ல, சாதாரண மனிதனும் அல்ல. அவருக்கு அதீத வலிமையான கை மற்றும் சக்தி வாய்ந்த உடல் அமைப்பு உள்ளது. அவர் ஒரு பெரிய கல்லை ஒரு கையால் எப்படி பிடித்திருக்கிறார் என்பதை பாருங்கள். ஒரு கையால் தான். அவரது மற்றொரு கை இடது தொடையில் ஓய்வாக இருக்கிறது. மேலும் அவரது வால் தெளிவாக செதுக்கப்பட்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் அவரது வலிமையை தெளிவாக காட்டுகிறார்கள். ஒரு பெரிய கல்லை ஒரு கையால் தூக்கி வாளால் மட்டுமே ஆதரவு பெற்று நிற்கும் குரங்கு மனிதன். ஆம், அவர் சாதாரண மனிதனை விட உயரமும் வலிமையும் கொண்டவர். அப்படியென்றால் அகத்தியர் தெய்வீக பானையில் பிறக்க முடிந்தால் பழமையான உலகமும் கலப்பினங்களை உருவாக்கும் திறன் கொண்டிருந்தது என்பதை குறிக்கவில்லையா? ஏன் இது ராமாயணத்தில் வரும் வானரர்கள் மட்டும் அல்ல என்று நான் சொல்கிறேன்? ஏனெனில் இந்த கோவிலுக்கு ராமாயணத்துடன் நேரடி தொடர்பு இல்லை. இங்கு ராமாயணக் கதையை அவர்கள் வர்ணிப்பதில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் தெளிவாகவே அகத்தியர் தெய்வீக பானையில் பிறந்ததை மற்றும் மிகைப்படுத்தப்பட்ட உடல் அம்சங்களுடன் கூடிய வலிமையான குரங்கு மனிதனை காட்டுகிறார்கள். எனவே இந்த கோவில் பண்டைய திறன்களை, சாத்தியமாக தொழில்நுட்ப அல்லது மரபணு அறிவை இந்த செதுக்கல்களின் மூலம் சின்னமாக காட்டுகிறது போலிருக்கிறது. இவை அவர்கள் சின்னப்படுத்தப்பட்ட கலை மூலம் மேம்பட்ட கருத்துக்களை வர்ணித்திருப்பதற்கான வலுவான ஆதாரமாகும். இதை நாம் இன்றும் கவனிக்க வேண்டிய ஒன்று என்று சொல்லலாம். சரி, அடுத்த தூணுக்கு போகலாம். இந்த தூண் ரொம்ப முக்கியமானது. நண்பர்களே, இந்த தூண் உண்மையில் கண்களை திறக்கும் ஒன்று. இந்த தூணில் அவர்கள் நமக்கு உண்மையில் என்ன காட்ட முயற்சிக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். மீண்டும் அவர்கள் கலப்புச் சதுப்பு விலங்கை காட்டுகிறார்கள். பற்கள் வெளியே தெரிகிறது இல்லையா? அவனுக்கு மிகவும் நீளமான பற்கள் இருக்கின்றன. அவன் ஏதோ ஒன்றை சாப்பிடுகிறான். மேலும் அவன் ஒரு விலங்கு என்றாலும் அவன் ஒரு கலப்பு மனிதன். அவன் முழுமையாக ஒரு விலங்காக இல்லை. அவனுக்கு ஆறாவது அறிவும் உள்ளது. அதனாலதான் இதை குரங்கு மனிதன் என்று அழைக்கிறார்கள், இல்லையா? அவனை பாருங்கள். அவன் உண்மையில் ஒரு கிரீடமும் நகைகளும் ஒரு சங்கிலி, சில உடைகள், பாண்ட், கூடவே காலணிகளும் அணிந்திருக்கிறான். அதனால் அவன் பழங்காலத்தில் வாழ்ந்த ஒரு கலப்பு மனிதன் என்பதில் சந்தேகமில்லை. நான் மேலே சென்று அவன் என்ன செய்கிறான் என்று பார்க்கிறேன். அவன் ஏதோ ஒன்றை சாப்பிடுகிறான். அதனால் அவனுடைய பற்களை நமக்கு காட்ட முடிகிறது. இங்கே நான் நினைத்தது போல ஒரு பல்லல்ல, ஏனெனில் இங்கே ஒரு இடைவெளி இருக்கிறது. அதனால் இது வெறும் மனிதன் அல்ல, இது ஒரு குரங்கு மனிதன். அவன் ஏதோ ஒன்றை சாப்பிடும்போது அவனுடைய பற்களை காட்டுவதன் மூலம் அதைத்தான் நமக்கு சொல்ல விரும்புகிறார்கள்.
ஆம், இப்போது நமக்கு தெரியும், மனிதர்களை விட அதிக சக்தி கொண்ட கலப்பு மனிதர்கள் இருந்தனர். மேலும் முனிவர் அகத்தியர் தெய்வீக குடுவையிலிருந்து பிறந்தார் என்பதையும் அவர்கள் ஏற்கனவே காட்டியுள்ளனர். உண்மையில் அது ஒரு தெய்வீக குடுவை அல்ல. அது ஒரு அறிவியல் சோதனை குழாய், அதில் குழந்தைகளை வளர்க்க முடியும். நவீன காலத்தில் அதையே நாம் டெஸ்ட் டியூப் பேபிகள் என்று அழைக்கிறோம். அதிகாரப்பூர்வமாக அகத்தியர்தான் நமக்கு தெரிந்த முதல் டெஸ்ட் டியூப் குழந்தை. மேலும் அவர்கள் பண்டைய காலத்தில் இப்படி பல கலப்பு இனங்களையும் உருவாக்க முடிந்தது. ஆனால் கேள்வி என்னவென்றால், அவர்கள் உண்மையில் அவற்றை எப்படி உருவாக்கினார்கள்? அப்படியென்றால் அவர்கள் குழந்தைகளை அந்த குடுவையிலிருந்து எப்படி வளர்த்தார்கள்? அது எந்த விதத்திலும் பொருள் தரவில்லை, இல்லையா? அப்படியென்றால் இந்த தூண் தான் உண்மையான கண் திறப்பதாகும். அவர்கள் இதே தூணிலேயே அதை காட்டுகிறார்கள். நான் கொஞ்சம் பின்வாங்கி காட்டுகிறேன். இதை கவனியுங்கள். இது மிகவும் தெளிவாக செதுக்கப்பட்ட ஒரு மிக மிக தெளிவான பிரதிநிதித்துவம். இதை கவனிங்க. இது என்ன? இதன் அர்த்தம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். இது இரண்டு தெய்வீக பாம்புகள் சண்டையிடுவது அல்லது இணைவது அல்ல. இல்லை, இது பாம்புகள் அல்ல. இது நம் மனித உடலின் உண்மையான டிஎன்ஏ அமைப்பு. பாருங்கள், அவர்கள் இந்த மாதிரி கலப்பினங்களை செதுக்கியிருந்தால் பழங்காலத்தில் அவர்கள் சில கலப்பினங்களை பார்த்திருக்கிறார்கள் என்று நாமும் புரிந்து கொள்வோம். ஆனால் அவர்கள் டிஎன்ஏ அமைப்பை இப்படி செதுக்கியிருந்தால் நான் உண்மையில் ஆச்சரியப்படுகிறேன். ஏன்? ஏனெனில் டிஎன்ஏ அமைப்பை கண்களால் நேரடியாக பார்க்க முடியாது. அதனால் நம் முன்னோர்கள் நுண்ணோக்கி போன்ற கருவிகளை பயன்படுத்தியிருக்க வேண்டும். அது இல்லாமல் டிஎன்ஏவின் அமைப்பு என்னவென்று கூட அவர்கள் கண்டுபிடிக்க முடியாது. அல்லது இவை பற்றிய அறிவு கொண்ட யாரோ ஒருவர் இந்த சிற்பங்களை செதுக்க சிற்பிக்கு துணை செய்திருக்க வேண்டும். இங்கே அவர்கள் ஒரு மனித டிஎன்ஏவை காட்டுகிறார்கள். அது மிகவும் நீளமானது, மேலும் இன்னொரு குறுகிய டிஎன்ஏ உள்ளது. அப்படியென்றால் ஏன் இதை குறுகியதாகவும் மற்றொன்றை நீளமாகவும் காட்டுகிறார்கள்? நாம் அடிப்படையில் இதை புரிந்து கொள்ள முடியும். இங்கே பாருங்கள், இரண்டு டிஎன்ஏகளை நாம் பார்க்க முடிகிறது, மேலும் அவற்றை இணைக்க முயற்சிக்கிறார்கள். இதை நான் ஒரு பழைய ஹாலிவுட் படமான ஜுராசிக் பார்க் பாகம் ஒன்றில் இருந்து சிறப்பாக விளக்க முடியும். நம்மில் பெரும்பாலானோர் அந்த படத்தை பார்த்திருக்கிறோம் அல்லவா? நீங்க செய்யுஸ்திரி நினைவு கூர்ந்தால், கதாநாயகன் விஞ்ஞான ஆய்வு கூடத்துக்குள் சென்றபோது விஞ்ஞானி அவர்கள் எப்படி ஒரு முழுமையான டைனோசர் உருவாக்கினார்கள் என்பதை ஒரு பழமையான இரத்த மாதிரியில இருந்து விளக்கினார். அவர்கள் டைனோசர் இரத்த மாதிரியை பாதுகாத்து வைத்திருந்தார்கள். அதை கொசுவின் வயிற்றுக்குள் பாதுகாத்து வைத்திருந்தார்கள். பின்னர் அதிலிருந்து டிஎன்ஏவை எடுக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த செயல்முறையை செய்யும் போது டிஎன்ஏ முழுமையாக மீட்கப்படவில்லை. அது எங்கோ உடைந்துவிட்டது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். முழுமையான டிஎன்ஏ அமைப்பை உருவாக்க அவர்கள் தவிர்க்க முடியாமல் தவளை டிஎன்ஏவை எடுத்துக்கொண்டு டைனோசர் டிஎன்ஏவை இணைக்க வேண்டியிருந்தது.
அதுதான் டிஎன்ஏ இணைப்பு. அவர்கள் அதை தவளை டிஎன்ஏவுடன் இணைத்த பிறகு ஒரு முழுமையான டைனோசரை உருவாக்க முடிந்தது. முதலில் அந்த காட்சியை நான் இயக்குகிறேன், பிறகு இந்த கம்பத்திற்கு திரும்பி வருகிறேன். இங்கே அவர்கள் டைனோசர் டிஎன்ஏவை தவளை டிஎன்ஏவுடன் இணைக்கிறார்கள். இறுதியாக உங்களுக்கு ஒரு முழுமையான டைனோசர் கிடைத்துவிட்டது. சுவாரஸ்யமாக இருக்கிறது இல்லையா? இப்போது நீங்கள் பாருங்கள், அந்த காட்சிதானே? அந்த காட்சியிலிருந்து உடைந்த டிஎன்ஏவை மற்றொரு விலங்கின் டிஎன்ஏவில் உள்ள மூலக்கூறுகளால் எப்படி இணைக்க முடியும் என்பதை நாம் அறிகிறோம். அந்த நுட்பம்தான் ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ தொழில்நுட்பம் அல்லது ஜெனடிக் ரீகாம்பினேஷன் அல்லது டிஎன்ஏ ஸ்பிளைசிங் என்று அழைக்கப்படுகிறது. நீங்களே இப்போது கூகுளில் தேடலாம், உங்களுக்கு அது தெரிந்துவிடும். நான் இதை இங்கே ஏன் எடுத்து காட்டுகிறேன் என்றால், இதே மாதிரியான தொழில்நுட்பத்தை நம்முடைய முன்னோர்களும் பயன்படுத்தியிருந்தார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே கூட பாருங்கள். இதை கவனியுங்கள். இது முழுமையான டிஎன்ஏ, ஆனாலும் இது முழுமையானது இல்லை. என்றால் நீங்கள் பாருங்கள், டிஎன்ஏ இப்படி போனால் இது இப்படியே இருக்க வேண்டும் அல்லவா? இது இப்படியே முழுமையாக இருக்க வேண்டும், ஆனால் இது முழுமையான டிஎன்ஏ இல்லை. அதனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இதை இங்கே உடைத்தார்கள். அதனால் இது இங்கே உடைக்கப்பட்டது. மேலும் அவர்கள் இதை எதுடன் இணைக்கப் போகிறார்கள் என்பதை காட்டுகிறார்கள். இவை மற்றொரு விலங்கிலிருந்து எடுக்கப்பட்ட மூலக்கூறுகள். இந்த நிலையில் இது குரங்கிலிருந்து இருக்கலாம். இந்த டிஎன்ஏ மூலக்கூறுகள் உண்மையில் இங்கே இணைக்கப்பட்டுள்ளன. நமக்கு புரியும்படி இது மிகவும் தெளிவாக செதுக்கப்பட்டுள்ளது என்பதை நீங்கள் காணலாம். இது உண்மையிலும் மிகவும் விரிவான செதுக்கல். அவர்கள் இந்த மூலக்கூறுகளை எடுத்து முழுமையான டிஎன்ஏ அமைப்பாக இணைத்து அதிலிருந்து இந்த கலப்பின மனிதனை உருவாக்கப் போகிறார்கள். ஆம், அவர்கள் அதை செய்துவிட்டார்கள். இது கலப்பின மனிதன். நண்பர்களே, இது உண்மையில் கண்களை திறக்கும் ஒன்று. ஏனெனில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் அவர்கள் மறு சேர்க்கப்பட்ட டிஎன்ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினார்கள். அதனால்தான் ராமாயண காலத்தில் குரங்கு மனிதன், குரங்குகளின் பேரரசு இருந்தது என்பதற்கான விளக்கம் கிடைக்கிறது. நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை விளக்கப் போறேன். அவர்கள் குரங்குகளை பயன்படுத்தி குரங்கு மனிதனை உருவாக்கினார்கள். அவர்கள் வெறும் குரங்குகளை மட்டுமல்லாமல் வேறு பல விலங்குகளையும் பயன்படுத்தி பல்வேறு கலப்பினங்களை உருவாக்கினார்கள். ஏனெனில் ராமாயணத்தில் நமக்கு குரங்குகள் மட்டுமல்ல, ஜம்பவான் என்ற பேசும் கரடியும் உள்ளது. மேலும் நமக்கு ஜடாயு என்ற பேசும் பறவையும் இருந்தது. அதனால் அவர்கள் மறுசேர்க்கப்பட்ட டிஎன்ஏ தொழில்நுட்பம் அல்லது மரபணு பொறியியலில் நிபுணர்களாக இருந்தார்கள். அதன் மூலம் பல்வேறு கலப்பின உயிரினங்களை யாழி உட்பட உருவாக்கினார்கள். ஆம், யாழி என்பது மற்றொரு கலப்பின உயிரினம். இது பெரும்பாலான இந்து கோவில்களில் செதுக்கப்பட்டிருக்கும். இதுதான் முக்கியமான தூண். இது விஞ்ஞான ரீதியாக எப்படி சாத்தியம் என்பதை விளக்குகிறது, இல்லையா? மற்றொரு தூணையும் நாம் பார்க்கலாம்.
அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை இன்னும் சந்தா செய்யவில்லை என்றால் தயவு செய்து செய்யவும். உங்கள் ஆதரவு எங்களை இது போன்ற மேலும் பல வீடியோக்களை உருவாக்க ஊக்குவிக்கிறது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் லைக் செய்து பகிர்வதை மறக்காதீர்கள். அடுத்த அத்தியாயத்தில் மற்ற தூண்களில் உள்ள செதுக்கல்களை விரிவாக ஆராயப் போகிறோம். மற்றும் அதுக்கான லிங்கை கீழே உள்ள விளக்கத்துல காணலாம். பார்த்ததற்கு நன்றி. மேலும் பல வீடியோக்களுக்கு தொடருங்கள்.